ரீசெண்டாக இப்போ நிறைய ஸ்கேம் வந்து ஃபெஸ்டிவல் சீசன் இதை ஃபோக்கஸ் பண்ணி நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுவும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிஎம்மோட பேரில் அவங்க ஒரு ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க public அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்குது. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டி வந்து அவங்களோட ஏதோ ஒரு கம்யூனிட்டியில் வந்து உள்ள ஆன்போர்ட் பண்ணுறதுக்காக ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் link அப்படிங்கிற மாதிரிலாம் போகுது. ஸோ அப்போ அந்த link என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிஎம் வந்து இந்த பொங்கலுக்கு ஏதோ ஒரு சில ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, இல்லை நியூ இயருக்கு வந்து ஒரு சில ஸ்கூல்ஸில் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சில ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி link வந்து ரேண்டமாக ஜென்ரேட் பண்ணி அனுப்புகிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி தான் நடந்துட்டுருக்கு, அப்போ இது உண்மையாக இருக்கலாம் அப்படிங்கிறத நம்பிட்டு அதை கிளிக் பண்ணுவோம். ஆக்சுவலாக அதில் என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ். ஏன்னா வந்து இவங்க கொடுக்க சொல்கிறதே என்ன அப்படின்னா, உங்கள் பேங்க்குக்கு ஒரு பேமெண்ட் அனுப்பி விட்றோம். ஸோ அந்த பேங்க்குக்கு பேமெண்ட் அனுப்புகிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறப்ப யூஸ்வலாக அதில் நம்ம ஃபில் பண்ணக்கூடிய டீட்டெயில் எல்லாமே நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டு, UPI ID, மற்றபடி அந்த பேங்க்கோட மோஸ்ட் ஆஃப் the detail அதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க மொபைல் நம்பர், நம்மளோட பர்சனல் டீட்டெயில் எவ்வளோ வேணுமோ அந்த டீட்டெயில் எல்லாமே அதில் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஒன்ஸ் கலெக்ட் பண்ணி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஹேக்கரோட சைடில் இருக்க டீம்லேருந்து ஒரு கால் வருது நமக்கு. அந்த காலில் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஒரு லிங்க்கில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேமெண்ட்டோட ஸ்காலர்ஷிப்காக ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு நம்மளும் ரெஜிஸ்டர் பண்ணதை மைண்டில் வச்சுட்டு ஆமாங்க நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணோமாங்க, அதை கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு ஒரு ஓடிபி அனுப்புகிறோம். அந்த ஓடிபி உங்களுக்கு ஒன்ஸ் ரிசீவ் ஆனோன்னு சொல்லுங்கள். ஒன்ஸ் இந்த ஓடிபி ரிசீவ் ஆனோன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் உள்ளே ஆட் ஆகிடும். ஆட் ஆச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம இது எல்லாத்தையும் நம்பி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துட்றோம். ஃபார் ஒரு சிலவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட வீடியோ கேஒய்சிலாம் கொடுத்துட்றாங்க. அப்போ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, உங்கள் அக்கௌண்ட்டில் பேமெண்ட் இருக்கிற பட்சத்துக்கு அந்த பேமெண்ட் எல்லாத்தையும் அவங்க எடுக்கலாம். இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த வீடியோ கேஒய்சிலாம் நம்ம கொடுக்குறனால அந்த வீடியோ கேஒய்சி, நம்மளோட ஆதார் கார்டு, நம்ம mobile number, most of the detail அவங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் வாங்கிட்டு நம்ம பேரில் அவங்க ஒரு லோன் எடுக்கிற கூட சான்ஸ் இருக்குது. ஒரு பெரிய லெவலில் லோன் எடுத்துகிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5 lakh 10 lakh அப்படிங்கிறது ஒரு மல்டிபிள் ஆப்லேருந்து உங்கள் பேரில் அவங்க லோன் எடுத்துருவாங்க. இப்போ இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக நம்மளோட கேஒய்சி போதும், கேஒய்சி இருந்தால் லோன் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அண்ட் மொபைல் நம்பருக்கான ஓடிபி அண்ட் ஆதாருக்கான ஓடிபி, இந்த எல்லா டீட்டெயிலையுமே அவங்க உங்களை கால்லே வச்சுட்டு அந்த கால் மூலியமாகவே எல்லா டீட்டெயிலுமே கலெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு link உங்களுக்கு அனுப்புகிறாங்க, இந்த link வந்து உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அந்த லிங்க்கை வந்து கவர்மெண்ட்டோட link அப்படின்னா .gov.in அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல்லேருந்து வந்தாலுமே அதில் வந்து அந்த முடிகிற link பார்த்தீங்க அப்படின்னா .gov.in அப்படின்னு இருக்கும், இல்லை tn.gov.in. அது மாதிரி இந்த கவர்மெண்ட்டோட URL எல்லாமே வந்து கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் போர்ட்டல் மாதிரியே இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை சார் எனக்கு இந்த மாதிரிலாம் போக தெரியல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கவர்மெண்ட்டோட வெப்சைட் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஆஃபர்ஸோ இல்லை ஏதோ ஒரு link வந்திருக்குன்னா அந்த link அப்படியே எடுத்து கூகுள் சர்ச் பண்ணுங்கள். கூகுள் சர்ச்சில் அந்த மாதிரி ஒரு link கவர்மெண்ட்டோட போர்ட்டலில் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அதை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம சைடில் வந்து ஃபஸ்ட்டு அந்த யூஆர்எல் நோட் பண்ணாமல் நம்ம எல்லா டீட்டெயிலையும் கொடுக்குறனால தான் பெரிய ஸ்கேமில் நம்ம மாட்டிடுறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களில் இந்த நிறைய உங்களோட பர்சனல் டீட்டெயிலை கொடுக்காமோ இல்லை காலில் வந்து இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்லாமல் இருந்தாலே மோஸ்ட் ப்ராப்ளி நிறைய ஸ்கேம்லேருந்து நம்ம தவிர்த்துக்கலாம். ரீசார்ஜ் ஆஃபர் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய ஸ்கேம் போயிட்டுருக்குங்க. ஆக்சுவலாக பொங்கல் பரிசு இல்லை பொங்கல் ஆஃபர், அது வந்து சிஎம்மோட சைட்லேருந்து பொங்கல் ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ரீசார்ஜ் பண்ணுங்கள் உங்களோட மொபைலுக்குன்னு வருது. அது இல்லாமல் நியூ இயர் ஆஃபர் அப்படிங்கிற மாதிரி நியூ இயர் ஆஃபர்னு வருது. இது இல்லாமல் புதுசாக ஒரு சில மூவி டிக்கெட்ஸ் இருக்குது, அது வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வரும். ஸோ மெயினாக வந்து இந்த மாதிரி சிஎம் செல்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு, பொங்கல் பரிசு, பொங்கல் ஆஃபர் இல்லை ரீசார்ஜ் பண்ணுற ஆஃபர் அப்படிங்கிற மாதிரி link அனுப்புகிறாங்க. அந்த லிங்க்குள்ளே நீங்கள் உள்ளே ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா எகெயின் அது வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில் எல்லாமே கேட்குறாங்க. அப்போ உங்கள் பர்சனல் டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணுறப்ப அதுலேருந்து உங்களுக்கு கால்ஸ் வரும். அந்த கால்ஸ் வரது மூலயமா உங்களுக்கு அவங்க டைவெர்ட் பண்ணி ப்ராப்ளி அந்த கிஃப்ட் வவுச்சரோ இல்லை வந்து ரீசார்ஜ் வவுச்சரோ உங்களுக்கு கொடுக்குற மாதிரியே பேசுவாங்க. பேசிவிட்டு உங்ககிட்ட இருந்து எவ்வளோ டீட்டெயில்ஸ் வாங்க முடியுமோ அந்த மொத்த டீட்டெயிலுமே வாங்கிட்டு ப்ராப்ளி அவங்களோட ஃபைனல் எண்டே வந்து உங்ககிட்ட இருந்து பேமெண்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் எப்போவுமே ஒரு கால் வருது இல்லை நீங்கள் ஒரு link போய் ஃபில் பண்ணுறீங்க, இதெல்லாம் வேலிடேட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அனலைஸ் பண்ணுங்கள். அவங்க வந்து இப்போ உண்மையாலுமே சொல்கிறாங்களா, ஆதார் நம்பர் ஒருத்தவங்க கால் பண்ணி உங்ககிட்ட இவ்வளோ டீட்டெயில் கேட்குறாங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கும் ஆல்ரெடி. ஸோ அப்போ ஆதார் நம்பர் இருக்கா அவங்கக்கிட்ட, இல்லை மொபைல் நம்பர் இருக்கா, அவங்க பற்றின பர்சனல் டீட்டெயில் இருக்கான்ட்டு நீங்களாக சொல்லாமல் அவங்கக்கிட்ட எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்கள். அண்டு இந்த மாதிரி வரக்கூடிய link வந்து கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் லிங்க்கா அப்படிங்கிறத பாருங்கள். இல்லை வந்து ஏர்டெல் அப்படின்னா ஏர்டெலோடது இருக்கா, வோடஃபோனோடது இருக்கா, பிஎஸ்என்எல்லோடது இருக்கா அப்படிங்கிற அந்த எக்ஸ்டென்ஷனில் அந்த பர்டிகுலர் ரீசார்ஜ் வவுச்சரோடது இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை பற்றி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ட்ராயில் வந்து நமக்கே தெரியும் ரீசார்ஜ் ஆஃபர்ஸை வந்து நிறையா ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. இப்போ 4G 5G and then வந்து 4G 5G இல்லாத நார்மல் ஃபோனுக்கு வந்து ஒரு சில ஸ்கீம் வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை ஃபோக்கஸ் பண்ணி ஸ்கேமர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பீட்டா வெர்ஷனாக உங்களுக்கு வந்து சிஎம்மோட இதிலேருந்தே உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம் ரீசார்ஜுக்கு, இதை ட்ரை பண்ணிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில link வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சில ஆஃபர்ஸ் இருக்கா அப்படிங்கிறத ட்ராயோட வெப்சைட்டில் அஃபிஷியலாக லான்ச் பண்ணியிருக்காங்களான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா எந்த கவர்மெண்ட்டோட சைட்லேருந்து சொன்னாலும் இல்லை சிஎம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக அது ஃபேக்காக தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சில ஆஃபர்ஸ் எல்லாமே அவங்க ட்ராய் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணால் பெரிய லெவலில் நோட்டீஸ் விடுவாங்க. அப்படி இல்லை இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்கவுங்களோட அஃபிஷியல் ஆப் இருக்கும். இப்போ வந்து வோடஃபோன் அப்படின்னா வோடஃபோனோட ஆப் இருக்கும், ஏர்டெல்னா ஏர்டெலோட ஆப் இருக்கும். ஸோ அந்த அஃபிஷியல் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். அந்த ஆப்க்குள்ளே என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ அது மட்டும்தான் உண்மை. முடிஞ்ச அளவுக்கு அதுலேருந்தே ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி லிங்க்கை நம்பி அந்த லிங்க்குள்ளே போய் ரீசார்ஜ் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட அமௌண்ட் பெரிய லெவலில் நீங்கள் லாஸ் பண்ண வேண்டியதாகிடும். நன்றி.